Hi friends, welcome to my channel Geetha Anbu. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம், ஒர்க்கிங் vlog. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. மாடியில் இருக்கிற வாட்டர் டேங்கோட மூடி இது வந்து முந்தா நேற்றுக்கு மழையில் காற்று செம்மையாக அடிச்சுது. ரெண்டு டேங்க் மூடியும் பறந்து போய் பக்கத்து வீட்டில் கடந்துச்சு. அவங்க காலையில் எடுத்து கொடுத்தாங்க. சரி, இப்போ இதை வந்து நம்ம மாடியில் வந்து ஃபிட் பண்ணிடலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்க காக்கா வந்து எலும்பு துண்டெல்லாம் வந்து அந்த தண்ணி டேங்கில் கொண்டாந்து போட்டுரும். நம்ம அந்த தண்ணி டேங்கை மூஞ்சி கழுவ யூஸ் பண்ணுறோம், சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் அந்த வாட்டரை. அதனால அது வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து அந்த மூடியை வந்து மேலே போடலான்ட்டு இன்றைக்கி இதுதான் உங்களுக்கு ஒரு பிளாக்காக எடுத்து போடலான்ட்டு போட்டுட்ருக்கேன். இந்த இரும்பு ஏணி வந்து மூணாவது மாடிங்க. அதாவது எங்கள் வாட்டர் டேங்க் வந்து மூணாவது மாடியில் இருக்குது. அந்த வாட்டர் டேங்கில் இந்த மூடியை கொண்டு போய் போடணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஏணி வந்து அந்த மூணாவது மாடி போடுறதுக்காக வச்சேன். ஃபஸ்ட்டு வந்து மறந்துட்டு மூடியை மறந்துட்டு மேலே ஏறிட்டேன். அப்புறம் மறுபடியும் இறங்கி வந்து இந்த மூடியை எடுத்துக்கிட்டு மேலே போகணும். இந்த வாட்டர் டேங்க் மூடி வந்து பறந்து போய் பக்கத்து வீட்டில் கடந்தது. பக்கத்து வீட்டுக்காரங்க எடுத்து கொடுத்தாங்க. நல்ல வேளை, இல்லைன்னா வந்து வேற எங்கேயாச்சும் ஓட்டு மேலேயோ பக்கத்து வீட்டு மேலேயோ விழுந்துருந்தா ரொம்ப வம்பாக போயிருக்கும். மேலே வந்து பார்த்தா கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. நல்லா மழை வர போகிற மாதிரி வானம் இருந்துச்சு. இதுதாங்க அந்த மூடி பாருங்கள். ரெண்டு வாட்டர் டேங்க்லேயும் மூடியை காணோம். முந்தா நேற்று பேஞ்ச மழையில் காற்றோட நல்லா பலத்த காற்று வீசிச்சா பக்கத்து வீட்டில் இருக்கிற மாடியில் போய் இந்த டேங்கு மூடி வந்து விழுந்துருச்சு. அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பாருங்கள், அந்த மாடியில் தான் விழுந்துச்சு. அவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. இதுதான் எங்கள் சேலம் மாவட்டத்தோட வியூ. சுற்றியும் மலை. நான் காமிக்கிற இந்த இடத்துல தான் ஏற்காடு இருக்குது. இங்கே வந்து ஏற்காடு இருக்குது. இப்போ ரொம்ப மழை மூகம் மேகமூட்டத்தினால அந்த ஏற்காடு வந்து கா கா காட்ட முடியல. சுற்றியும் எங்கள் ஊரை சுற்றியும் மலை தான். வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் ஏற்காடு இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா ஏற்காடு மலையை நல்லாவே பார்க்கலாம். இந்த பக்கம் வந்து ஈஸ்வரன், அதாவது சித்தர் கோயில்னு சொல்லுவாங்க, அந்த மலை இருக்குது. சரி ஓகே, நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த கொண்டுட்டு வந்த டேங்க் மூடி வந்து ஃபிட் பண்ணிடலாம். நம்ம ஃபிட் பண்ணாத வச்சா இந்த காக்கா இருக்கு இல்லைங்களா, நம்ம மாடியில் வந்து எலும்பு துண்டு இந்த மிச்சம் மீதியெல்லாம் கொண்டாந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுரும். ஏன்னா ஏற்கனவே ஒரு மாதிரி இப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் டேங்கை க்ளீன் பண்ணணும். அதனால மூடி இல்லாமல் நீங்கள் டேங்கை வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து கிருமியெல்லாம் வந்துடும். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுறோம், வாய் கொப்பளிக்கிறோம், குளிக்கிறோம். அதனால தான் இந்த க எப்பவுமே நீங்கள் மேல் மாடியில் டேங்கில் டேங்க் இருந்தால் அதில் மூடி வந்து போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து வாட்டர் வந்து சுத்தமான வாட்டராக கிடைக்கும். நான் வந்து இதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரரையோ மற்றவங்களையோ ஹெல்ப்பு வந்து கேட்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச வேலைங்களை நான் எங்கள் வீட்டில் நானே செஞ்சுருவேன். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் நாம் வந்து ஆண்களை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க வேலைக்கு போயிட்டு வருவாங்க இல்லைங்களா, அவங்க டயர்டோடு தான் வருவாங்க. வீட்டில் இருக்கிற நாம தான் இதெல்லாம் சரி பண்ணிக்கணும்.
சரி பண்ணிவிட்டு மூடியெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக இருக்குன்னு ஒருக்கா செக் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லாவே டைட்டாக தான் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் காத்தடி காலம் வந்தால் போய் செக் பண்ணுங்கள். வாட்டர் வாட்டரில் டேங்க்குள்ளே பார்த்து டேங்க் வந்து எப்படி சுத்தமாக இருக்கா, தண்ணியெலாம் சுத்தமாக இருக்கான்னு பார்த்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. காற்றடிக்கிறதுனால டேங்கில் இருக்கிற மூடி பறந்து போக வாய்ப்பு இருக்கோ, அதை நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. இப்போ பாருங்கள், வானம் வந்து நல்லா மப்பும் மந்தாரமாக இருக்குது. எப்படா மழை வரும் போல் இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்துச்சு கிளைமேட். மேல் மாடி மூணாவது மாடியில் இப்போ நான் நின்றுட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. வந்த வேலை என்னவோ டேங்க் மூடிலாம் நல்லா டைட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணிவிட்டு சரி ஓகே இறங்கிடலாம், இதுக்கு மேலே மேலே இருந்தால் மழை வந்துருன்ட்டு கீழே இறங்கியாச்சு.
நீங்களும் இது போல் அவங்க வீட்டில் வாட்டர் டேங்க் இருந்தால் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you, bye.